கிருஷ்ணாங்கிறது யாரு? கம்ப்ளைண்ட் பண்ணிருந்தீங்களே.
நான் தான் மேடம் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஆ, என்ன விஷயம்?
மேடம், இதோ இவ எங்க வீட்டில் இருக்கிற நகையை திருட பார்த்துருக்கா மேடம்.
திருட பார்த்தாங்கன்னா பொருள் எதுவும் காணா போயிருக்கா?
இல்லை இன்ஸ்பெக்டர், இவ திருடும் போதே எங்க அம்மா கையும் களவுமா பிடிச்சிட்டாங்க. ஆனா என்ன விசாரிச்சு பார்த்தாலும் வாயே திறக்க மாட்டேங்கிறா.
கான்ஸ்டபிள், இந்த பொண்ணை ஜீப்ல ஏத்துங்க.
Okay madam.
நீங்க யாராவது ஒருத்தர் வந்து இதை ஒரு ரிட்டன் கம்ப்ளைண்டா எழுதி கொடுத்துருங்க. மற்றதை நாங்க பாத்துக்கிறோம்.
ஓகே மேடம்.
இன்ஸ்பெக்டர், நானே வந்து எழுதி தரேன்.
ம்.
ம்.
சரிம்மா, வேணும் என்ன ஏதுன்னு பார்த்துப்பான். நீங்க ரூம்ல போய் படுங்கம்மா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ரோஜாக்கா திருடினப்போ நீங்க அவங்கள புடிச்சிருக்கீங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு அந்த அக்கா அப்படி செய்யறவங்க இல்ல பாட்டி. யாரோ சொல்லிதான் பாட்டி அவங்க இப்படி செஞ்சிருக்காங்க.
சரி பவி, நீ சொன்ன மாதிரியே யாரோ சொல்லி செஞ்சிருந்தா அதை எப்படியும் போலீஸ் விசாரிச்சு கண்டுபிடிச்சிரும். அப்படி மட்டும் யாருன்னு தெரிஞ்சது இதுக்கான தண்டனைய அவங்க கண்டிப்பா அனுபவிச்சே தீர்வாங்க. அவ்ளோ ஈஸியா நான் இதை விட்டுற மாட்டேன். நம்ம வீட்டு நகையை திருடுற அளவுக்கு துணிஞ்சது யாருன்னு தெரியட்டும். அதுக்கப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன். சரியா?
சரிங்க பாட்டி.
சரி வா, நீயும் பாட்டி ரூம்லயே படுத்து தூங்கு.
ம்.
காயத்ரி, நீயும் போய் தூங்கு.
அக்கா. ம்.